விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான பலன்கள். விருச்சிக ராசி நபர்களை பொறுத்தவரை 12ஆம் பாவத்துடன் செவ்வாய் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது. கூடவே புதன். ஸோ விருச்சிகத்திற்கு புதனுடைய தொடர்பு எந்த நிலையிலும் செவ்வாய்க்கும் ஆகாது, விருச்சிக ராசிக்கும் ஆகாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக புரிதல் இருக்கணும். இப்போது ஜாதக ரீதியாக வந்து பார்க்கும்பொழுது எந்த லக்கணமாக இருந்தாலும் விருச்சிக ராசி அப்படின்னு இந்த காலகட்டத்தில் வரும்பொழுது 12ல் மறைஞ்ச செவ்வாய் புதன் கூட சேர்றதுனால இந்த வார அமைப்புகளுக்கு உங்களுடைய சூழ்நிலைகள் உங்களை வந்து 4 பேர் ரவுண்டு கட்ட வாய்ப்பு இருக்குது. ரவுண்டு கட்ட வாய்ப்பு இருக்குன்னாக்கா உங்ககிட்ட இருந்து எண்ணத்தை பிடிங்கிட்டு போகலாம், இவ்வளோதான் ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் நல்லவனா கெட்டவனா உங்களை நிறைய இந்த வாரத்தில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் ஒரு அலர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கணும். பல வழிகளில் நீங்கள் எடுத்துக்கணும். உங்ககிட்ட நைஸாக பேசுவாங்க, ஆசையாக பேசுவாங்க, அடுத்தது கொஞ்சம் கோபமாக பேசுவாங்க, எரிச்சல் ஊட்டுற மாதிரி பேசுவாங்க. உங்ககிட்ட என்ன இருக்குன்னு நோட் பண்ணுவாங்க, போட்டு வாங்குவாங்க. உங்களை ஏதாச்சும் ஒரு சின்ன செலவை செய்ய வைத்து அதை பெருசாக மாற்றுவாங்க. ஸோ எழுத்துப்பூர்வமாக டாக்குமெண்ட் ரீதியாக சில பஞ்சாயத்துகளை ஏற்படுத்த பார்ப்பாங்க. நீங்கள் சவுண்டு ஜாஸ்தியாக விட்டு உங்களை மறைமுகமாக தாக்குவதுக்கு ஏதாச்சும் என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான சில வழிகளை டேக் ஓவர் பண்ணுவாங்க. எப்போதும் செய்ததுக்கு இப்போதைக்கு ஏதாச்சும் செய்கிறதுக்கு ஐடியா பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் நல்லவனாக இருக்கீங்க, கெட்டவனாக இருக்கீங்க, அதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் உங்கள் கூட இந்த காலகட்டத்தில் ஒரு தேவையில்லாத ஒரு நபருடைய பழக்க வழக்கம், இணைவு, சேர்க்கை, ட்ராவல் பண்ணுவது, வயசில் கம்மியோ வயசில் பெருசோ அப்படிங்கிற கணக்கெல்லாம் வராது. ஒரு நபருடைய சேர்க்கை இல்லை 2-3 நபருடைய சேர்க்கை, இந்த மாதிரி ஏதோ ஒரு கணக்கில் வச்சிங்க. ஒரு கொஞ்சமான ஒரு நன்மைக்காக அதிகமான உங்களுடைய உழைப்புகள் செலவிடுற மாதிரி இருக்கும். 12ஓட சம்மந்தப்படுறதுனால செலவு, விரயம், அலைச்சல், சில விஷயத்தை மாற்றி அமைக்கிறது, தூங்குற இடம், அதே சமயம் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறது, தேடுறது, இந்த மாதிரி எதுவுமே இப்போதைக்கு ஒரு திருப்திகரமாக விருச்சிக ராசி நபர்களுக்கு அமையாது. ஸோ கேர்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் வெளில போகாது. அதையும் தாண்டி சில நபர்களுடைய தொடர்பு, பேச்சுவார்த்தை, பழக்கம், அவங்களோட சகவாசம் தவறான முறையில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே வார்த்தையாக சொல்லணும்னாக்கா விருச்சிக ராசி நபர்கள் தங்களுடைய சவகாசத்தின் அடிப்படையில், சவகாசம்னாக்கா சேர்க்கை, நீங்கள் சேரக்கூடிய சேர்க்கை, செய்யக்கூடிய செயல் அப்படிங்கிறத வச்சிங்க. உங்களுடைய சகவாசம் இந்த காலகட்டத்தில் பயன்படாது, யூஸாக இருக்காது. அவர்கள் ஒன்று பாதி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை உங்களை செய்ய வச்சுட்டு பாதியிலே அவங்க எஸ்கேப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சவகாசம் சரி வர அமையறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. இதில் தான் அந்த வாரத்தில் பெரிய தலையீடெல்லாம் இருக்குது. அதை கொஞ்சம் நோட் பண்ணிங்க.